வணக்கம். வாங்க. இந்த ஆண் ஆதிக்க திமிர்த்தனம்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அது இந்த சைமன் செபஸ்டிக்கு கொஞ்சம் கூட குறையல அப்படிங்கிறதோட வெளிப்பாடு தான் இன்னைக்கு பிரஸ் மீட்ல அவன் பேசியிருக்கக்கூடிய பேச்சு. இருபத்தி ஏழாம் தேதி வளசரவாக்கத்துக்கு நீ வரணும் அப்படின்னு சொன்னா நீ வரணுமா அல்லது வேணாமா, இவ்வளவுதான் விஷயம். நீ அங்க படுகோலை கோலையிலும் கடைந்தெடுத்த கோலைங்கிற மாதிரி நாலு வாரத்துக்கு பன்னெண்டு வாரத்துக்கு பத்து வாரத்துக்கு வாய்தா கேட்டுட்டு போய் இன்னைக்கு பெட்டிஷன் போட்டுட்டு உச்ச நீதிமன்றத்துல போயிட்டு எனக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்குது, எனக்கு எப்படியாவது இதை வந்து தள்ளுபடி பண்ணுங்க அப்படி இப்படின்னு இதில் இருந்து அதற்கு கடந்து போவதற்கு பெட்டிஷன் போடக்கூடிய வீராதி வீரன் சாதாரண உன்கிட்ட என்ன கேட்டிருக்காங்க, கான்ஸ்டியூட் அத்தாரிட்டி பிரகாரம் என்ன கேட்டிருக்காங்க, சம்மன் உனக்கு அனுப்பியிருக்காங்க நீ வான்னு சொன்னா, நீ ஏற்கனவே எனக்கு ஒரு சம்மன் அனுப்பினல, அந்த சம்மனுக்கு நான் வந்தேன் இல்ல, இப்ப எதுக்கு நீ சம்மன் கூப்பிடுற? இதெல்லாம் என்னது? சின்ன பிள்ளை இந்த நேற்று விஜய் சொன்ன மாதிரி யூகேஜி எல்கேஜி பையன் விளையாடுற மாதிரி. அதுவும் இல்லாம இந்த கேஸ் சும்மா சாதாரண பெட்டி கேஸா? எப்படி உங்களுக்கு இதெல்லாம் ஒரு விஷயமா? ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் இந்த பொம்பளைய நன்றாக கவனியுங்கள், இந்த ஆணாதிக்க பொறுக்கியின் பேச்சை நன்றாக கவனியுங்கள். பெண்களை இவன் மதித்திருக்கக்கூடிய மதிப்பின் வெளிப்பாடு எப்படி இருக்கிறது என்று கேட்டால், இந்த இந்த விஜயலட்சுமி பாதிக்கப்பட்டிருக்காங்க ஏழு முறை. ஒரு கருக்கலைப்புக்கு இருக்கக்கூடிய வீரியம் என்ன தெரியுங்களா? ஏழு முறை அது குழந்தையை அவர்கள் குழந்தையை பெற்றெடுப்பதற்கு சமம் தான் ஒரு கருக்கலைப்புக்கு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுடைய உடல் அவ்வளவுக்கு அவ்வளவு உயிரை சிந்தி மறுபடியும் உயிர் மீண்டு வருவதற்கான விஷயம் கருக்கலைப்பு விஷயம். இந்த நாதாரி கூட சவகாசம் வச்ச காரணத்திற்காக ஏழு முறை கட்டாய கருக்கலைப்பு செய்திருக்கும் போது அவர்களை இன்றைக்கு வரைக்கும் இவன் குறைந்தபட்ச ஒரு துளி மரியாதை கூட இல்லாம அந்த பொம்பளை அப்படிங்கிற வார்த்தையை வச்சுட்டு இந்த திமுக வந்து கூட்டிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி இவன் சொல்லும் போது உடனடியாக அவங்களும் ரிப்ளை கொடுத்துருக்காங்க.
இன்னைக்கு மீண்டும் பிரஸ் மீட்ல விஜயலட்சுமியை வந்து திமுக கூட்டிட்டு வந்திருக்காங்க என் மேல வழக்கு கொடுக்கறதுக்கு அப்படின்னு சீமான் சொல்லியிருக்காரோ? சீமான் அவர்களே, முதல்ல சொன்னீங்க எனக்கு விஜயலட்சுமி யாருன்னே தெரியாது அப்படின்னு சொன்னீங்க. அவங்கள காங்கிரஸ்காரங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க. அடுத்ததான் நான் வந்து வழக்கு உங்க மேலே கொடுத்த போது அவங்கள வந்து பாரதிய ஜனதா கேட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க. இப்போ மதுரை செல்வம் வச்சு நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு பேச்சுவார்த்தைக்கு என்கிட்ட வந்தீங்க இல்லையா? அதில் வந்து நான் ஐம்பதாயிரம் ரூபாய் மாதம் மாதம் கொடுத்துட்றேன், என்னை பற்றி எங்கேயும் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு மாதம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய்லாம் போட்டீங்க. என்கிட்ட வீடியோஸ் எல்லாம் வாங்கினீங்க. அப்புறம் மதுரை செல்வம் உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட பேசுறதுக்கு யார்கிட்டக்கா கேட்கணும் அப்படின்ற வாக்குமூலம்லாம் கொடுத்தான். அப்புறம் உங்கள் பொண்ணான வாயிலேருந்து தானே பொண்டாட்டி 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 அப்படின்னு நீங்கள் வீடியோலலாம் பண்ணீங்க. அந்த வீடியோஸ் எல்லாம் வந்து காவல்துறை கிட்ட கொடுத்து, காவல்துறை எடுத்துகிட்டு போய் அதை அப்படியே நீதிமன்றத்தில் கொடுத்து, அதையெல்லாம் பார்த்து தான் அவங்க விஜயலட்சுமி உங்களோட முதல் மனைவியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ திமுக ஒன்றும் உங்களை வந்து போன வருஷம் விஜயலட்சுமிக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து இந்த மாதிரி கேவல பூச்சி வேலைலாம் பண்ணு அப்படின்னு சொல்லலை. ஸோ ஏன் அவங்கள சும்மா வீணா வம்புக்கு இழுக்கிறீங்க? அப்போ இன்னொரு விஷயம் சொன்னீங்களாம், அந்த பொம்பளை கொஞ்சம் நேரில் வர சொல்லுங்க, நான் உட்காந்து பேசுகிறேன் அப்படின்னு. நான் காத்துட்டு இருக்க சீமான் அவர்களே, உங்களை நேரில் பார்த்து என்னைய பார்த்தா உனக்கு எப்படா தெரியுது அப்படின்னு கேட்கணும்னு நான் காத்துட்டு தான் இருக்கேன். கொஞ்சம் காவல்துறை கிட்ட சொல்லுங்க, உடனே அதுக்கு அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. ஆ? ஏமாத்தாதீங்க சீமான் அவர்களே, என்னோட பாவத்தை கட்டிக்காதீங்க. ம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சமாதான பேச்சுவார்த்தைக்கு நீங்க ஆட்களை அமுச்சுட்டு இன்னைக்கு அப்படியே பிரஸ் கிட்ட வந்து அந்த பொம்பளை அவ அப்படி இப்படி அப்படின்னு இன்னைக்கு கூட துரோகம் பண்றீங்களா? அதான் நான் சொல்லிட்டே இருக்கிறேனே, என்னோட பாவம் உங்களை சும்மாவே விடாது, இன்னும் எப்படி எப்படிலாம் போட்டு பருத்தி எடுக்க போகுது அப்படின்னு நீங்க பாருங்க. மீடியா தயவு செஞ்சு இந்த வீடியோ கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணுங்க, சீமான் பார்க்கணும். வணக்கம்.
நல்லா செருப்பால் அடிக்காத குறையா ரிப்ளை கொடுத்துருக்காங்க. ஆனா அதிமுக பீரியட்லாம் இது வரலாறு வரலையா? அதிமுக பீரியட்ல தான் உன் வாய் என்னத்தை மலர்ந்துருச்சு, இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் சொல்லிச்சுல உன் வாயி. அதுக்கப்புறம் காங்கிரஸ்காரங்க கூட்டிட்டு வந்தாங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு பாஜக காரங்க கூட்டிட்டு வந்தாங்க. ஒரு படத்துல கவுண்டமணி செஞ்சு கவுண்டமணிகிட்ட கோவை சரளா சொல்லுவாங்க, என்னைய அவங்க கூட்டிட்டு வந்தாங்க இவங்க கூட்டிட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு அங்க கூப்பிட்டாங்கன்னு. அந்த மாதிரி இவன் வந்துக்கிட்டு நாளைக்கு நான் வரமாட்டேன், நீ என்ன செய்ய முடியும்னு சொல்லும்போது அல்லு சில்லறத்தனமாக பின்னாடி நின்று கை தட்டி கொண்டிருக்கிறார்கள் பாருங்க. அவர்களை நினைத்தாதான் நமக்கு வருத்தமா இருக்கு, எந்த அளவுக்கு மூளை மழுங்கி போன ஒரு முட்டாள் கூட்டமாக இவன் வைத்திருக்கிறான். முதல்ல இங்க நீ சட்டம் நடத்துறேன்னா உனது சட்டம் ஜனநாயகத்தை தாண்டிலாம் ஒண்ணு கிடையாது, வானலாவ அதிகாரம்லாம் உனக்கு ஒரு ஒரு கூந்தலும் கிடையாது. நீ சட்டத்துக்கு கட்டுப்பட்டவன். அடிப்படை ஒழுக்கம் இல்லாம உன் மீது உனக்கு கொடுத்திருக்கக்கூடிய கேஸ் வந்துகிட்டு ரேப்பிங் கேஸ் இருக்கிறதுல, அதுவும் நீதிக்கு நீதி சொல்லக்கூடிய ஒரு வேலையை இவன் சொல்லிட்டு இருக்கான். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது பாருங்க, இதுல முகாந்திரம் இருக்கா அல்லது இல்லையா அப்படின்னு அப்படின்னு ஒரு நீதிமன்ற ஒரு நீதிபதி சொல்வதற்கு கூட ரைட்ஸ் இல்லை போல இருக்கு. ஏன்னா எல்லா ரைட்ஸும் இவர்கிட்ட தானே இருக்கு, இவர் தானே மன்னாதி மன்னர். இவருக்கு இவரை தாண்டி இவர் கண் மூடினால் இந்த உலகமும் இருண்டு கொள்ள வேண்டும், கண்ணை திறந்தால் இந்த உலகம் விடிய வேண்டும்ங்கிற ஆர்டர் படைச்சவர் தானே. எப்பேற்பட்ட ஒரு ஆணாதிக்க வெறி பிடித்த மமதை பிடித்தவன் இந்த சைமன் செபஸ்டிக்கின் இவனுடைய பேச்சின் உளறல் ஒரு மிகப்பெரிய உதாரணம். இவ்வளவு பெரிய கூட்டம் நடந்திருக்கு, கூத்து நடந்துட்டு இருக்கும் போது வரல, நான் வர முடியாது, என்ன பண்ணுவேன், நான் இவ்வளவு பெரிய வீரன்னா கோழையிலும் கோழையோடைய வார்த்தை தான் இவன் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தை. சாதாரணமா ஒரு ஒரு விஷயத்துக்கு அட்டன் பண்றேன்னா கூப்பிட்டாங்கன்னா போய் அட்டன் பண்ணணும், இவ்வளவுதான் விஷயம் இதுல இருக்கக்கூடிய விஷயம். உனக்கு சம்மன் கூப்பிட்டு கொடுத்துருக்காங்க, அதுவும் போலீஸா விருப்பப்பட்டு சரி இன்னைக்கு காலையில வர கூப்பிட்டு வர சொல்லி ஒரு ரெண்டு மணி நேரம் உட்கார வச்சு பேச வைப்போம்னா கூப்பிடுறாங்க. பனிரெண்டு வாரத்துக்குள்ள இதை வந்து பினிஷ் பண்ணுங்க, இந்த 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 கூத்தை வந்து உடனடியா முடிச்சு வைங்க, இந்த கேஸ் விசாரிக்கப்பட வேண்டிய கேசுன்னு நீதிபதி சொல்லியிருக்கிறாருன்னா அதற்கு மேல அப்பீல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதாவது அந்த நீதிக்கு கட்டுப்பட்டவன் தான் நீ.
நீ அதற்கு மேல உச்ச நீதிமன்றம் போறேன்னா அது உன்னோட ரைட்ஸ், நீ போ. அதுக்கு முன்னாடி கொடுத்திருக்கக்கூடிய அந்த அந்த சம்மனுக்கு பதில் சொல். இதுதான் இருக்கக்கூடிய அடிப்படையான விஷயம். இந்த சம்மனை கொண்டுட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன் அவன் வீட்டு வாசல்ல ஒட்டும் போது புடுங்கி தார தாரா நீ கிழிக்கிறேன்னா உனக்கு எவ்வளவு தெனாவட்டும் திமிரும் இருக்கும். அப்போ அந்த ரெண்டு பேர்த்த மாட்டி விட்டுட்டு இவன் எஸ்கேப் ஆகி தப்பிச்சு ஓடி போயிட்டான். இதுல கை கலப்பு துப்பாக்கி வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அசாதாரண சூழ்நிலையை உருவாக்குற மாதிரி கிரியேஷன் பண்ணி இன்னைக்கு ஃபுல்லா மீடியா ஃபுல்லா இன்றைக்கு சீமானின் வீட்டு முன்னால் அவர்கள் பிடித்து விட்டார்கள், காவலாளி கைது, எவ்வளவு பெரிய பிரச்சனை இங்க வழக்கம் போல ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பிரச்சனையை திசை திருப்பி விடுவதற்கான அனைத்து வேலைகளையும் இந்த அல்லு சில்லறை சைமன் செபஸ்டி தெளிவாக செய்து கொண்டிருக்கிறான். நீ வந்து ஒரு சாதாரண, அதுவும் இல்லாம என்கிட்ட வந்துகிட்டு இதை நீ கொடுக்கலாமான்னா உன்கிட்ட கொடுக்காம பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட கொடுப்பாங்க. விஜயலட்சுமியே வந்து என்னமோ இவன் போய் ஒரு பத்து தடவை கரு கலச்சதுக்கு காரணம் விஜயலட்சுமி சொன்னான்னு சொல்லிடுவான் போல இருக்கு. அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்ணை, அந்த பெண்ணை அவமானப்படுத்தக்கூடிய வேலையை மறுபடியும் செய்துட்டு இந்த கேஸே ஒரு நியூட்ரலைஸ் கேஸு, ஒரு சரியான பெட்டி கேஸு, சாதாரணமான கேஸு, இதை போய் இவ்வளவு பெரிய விஷயம் ஆக்கிட்டு இருக்கீங்களே, இறுதியில் யார் சிரிப்பார் என்று பார்க்கலாம்ங்கிற ரேஞ்சில் இவன் தொட தட்டுறானா? இறுதியில் யார் சிரிப்பார்கள் என்பது, யார் அழுவார்கள் என்பது நாங்களும் பார்க்கத்தான் போறோம். அந்த நீதியை நாங்களும் பார்க்கத்தான் போறோம். அது நீதிமன்றம் கொடுக்கும் போது பார்ப்போம். நீ வந்து எங்களுக்கு நீதி சொல்லாத, உனக்கு கொடுத்திருக்கக்கூடிய வேலை என்னன்னு கேட்டேன்னா, இத்தனை மணிக்கு நீ வரணும்னா நீ அத்தனை மணிக்கு வரணும். உன் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்குன்னா வழக்கு பதிவு பண்ணியிருக்கு, அந்த வழக்கை நான் குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்றதுல எங்க சொல்லணும்னு கேட்டேன்னா நீதிமன்றத்துல தான் சொல்லணும். மக்கள் மன்றத்துல சொல்றதுக்கு ஒண்ணு இது மக்கள் பிரச்சனை கிடையாது. நீ ஒரு பொண்ணை ஏமாத்திருக்கிற, ரேப் பண்ணிருக்கிற, ஏழு முறை கருக்கலைப்பு பண்ணிருக்க, இப்ப அடிஷனலா உன் மேல சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் திருமணம் செய்து ஏமாத்தி இருக்கிற, ஐம்பதாயிரம் மாசம் மாசம் எனக்கு பணம் போட்டு இவனை கல்யாணம் பண்ணிக்கின்னு சீட்டிங் வேலை பார்த்திருக்க, அதுக்கு பத்து பேர் மாமா வேலை வச்சிருக்கிற, இவ்வளோ வேலை பண்ணிருக்கும் போது அதுல இருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாம் வீடியோ வாங்கியிருக்கிற, மாமா மனைவி அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ வாங்கியிருக்கிற, அந்த அம்மாவை காசை கொடுத்துட்டு வேறு வழி இல்லாமல் நிர்கதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலைங்கிற காரணத்துக்காக அவங்க கொடுத்திருக்கக்கூடிய வீடியோவை அவங்க எங்க கொடுத்துருக்காங்க? போலீஸ்ட கொடுத்துருக்காங்க. போலீஸ் என்ன பண்ணிருக்கு? நீதிமன்றத்துல கொடுத்துருக்கு. நீதிமன்றம் என்ன பண்ணிருக்கு? அதை பார்த்துருக்கு. அதன் அடிப்படையில தான் இந்த மாதிரிதான் முதல் மனைவியா அப்படிங்கிற கேள்வியை கேட்டு கொஸ்டின் மார்க் போட்டு வந்து புள்ளி வச்சு நிப்பாட்டி இருக்கு. இந்த புள்ளிக்கு இருக்கக்கூடிய அந்த பின்னாடி இருக்கக்கூடிய காமாவை தான் விசாரிக்க போறாங்க. விசாரிக்கிறதுல தான் இறுதியா நீ தீர்ப்பு சொல்லுவாங்க. அந்த தீர்ப்புக்கு முன்னாடி நீ முந்திரி கொட்டை மாதிரி எந்த கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதை வந்துகிட்டு பேசு பொருளாக மாற்றக்கூடிய பாடாவது கேடுகட்ட அயோக்கியத்தனமான வேலையை நீ செய்யக்கூடாது. ஏன்னா நீ எவ்வளவு இந்த ஆட்சி கேடுகட்ட ஆட்சி. ஆமா, நீ என்ன வேணாலும் ஊர் மேய்ஞ்சிட்டு வருவ, எவ்வளவு ஒழுசத்தனம் வேணாலும் பண்ணிட்டு வருவ, என்ன பாடாவது அட்டை பாடுற வேலை என்ன வேணா செஞ்சுட்டு வருவ, நீ கொள்ளையடிப்ப, நீ என்ன வேலை செய்வ.
உன்னை யாருமே கேட்கக்கூடாது. உன்னை அப்படி செல்லமா தட்டி கொடுத்து தடவி கொடுத்துட்டே இருக்கணும். அதன் மூலமாக வந்துகிட்டு அரசு உன்னை வேடிக்கை பார்க்கணும். இதெல்லாமா தான் நீ விரும்புற? இதைத்தான் இதைத்தான் இங்க எல்லாமே செய்யணும் விரும்புறியா? சட்டம் அனைவருக்கும் பொதுவானது, சட்டம் அனைவருக்கும் சமமானதுன்னு சொல்லி இங்க பால பாடம் எல்லாரும் படிச்சிட்டு இருக்கோம். அதனால சட்டத்தின் முன்னால் நீ முதல்ல கை கட்டி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்வதற்குரிய யோக்கியதை பழகு. அதன் அடிப்படையில தான் இங்க உன்னை மதிக்கிறதும் உன்னை துரத்துறதும் அப்படிங்கிற விஷயம் இங்கிருந்து எடுப்படும். அதை விட்டுவிட்டு இந்த விஜயலட்சுமி கேஸை வச்சு திமுகவுக்கு விஜயலட்சுமிக்கு கனெக்ஷன் போடக்கூடிய விஷயம் நீ செஞ்சேன்னா மேலும் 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 நீ வந்து அம்பலப்பட்டு சிரிச்சு ரசம் குறைய போறதுங்கிறது உறுதியாகத்தான் போகுது. ஏன்னா அந்த அம்மா பேசக்கூடிய பேச்சுக்கு மேல இங்க யாருமே பேசுறது கிடையாது. விஜயலட்சுமி ஒருத்தர் போதும் உன்னுடைய ஒட்டு மொத்தமா அரசியல் வாழ்வையும் தனி மனித வாழ்வையும் சீர் சீரழிப்பதற்கு. அவர்கள் இப்போது நீதியின் முன் கட்டு கட்டுப்பட்டு முன்னாடி நின்றுகிட்டு இருக்காங்க. முதல்ல அவங்க போட்டிருக்கக்கூடிய வீடியோக்கு பதில் சொல்றா.
ஆரம்பிக்கலாங்களா?